வணக்கம் நண்பர்களே, மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாத இறுதியிலிருந்து ஜூலை மாதம் அடுத்த 2 வாரங்கள் வரைக்குமே எந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் பாதகமாக இருக்குது, நீங்கள் எப்படி செயல்பட்டால் உங்களால் சிறப்பாக இந்த காலகட்டங்களில் செயலாற்ற முடியும், இதை பற்றி எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும், இதை பற்றி நம்ம பார்த்துடலாம். 12 ராசியுமே ஆட்சி செய்யக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நவகிரகங்கள் தான். 12 ராசிகளில் நவகிரகங்கள் ஆட்சி உச்ச நீச்சம் அடைகிறது பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்குமே எந்த மாதிரியான பலன் இருக்கும், அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன் எல்லாமே பெறுவாங்க, இதை பற்றி சொல்ல முடியும். 12 ராசிகளில் நிலம், நீர், நெருப்பு, காற்றுன்னு பஞ்சபூத தத்துவத்தை உள்ளடக்கி தான் இருக்கும். இதில் நெருப்பு தத்துவத்தை உள்ளடக்கி இருக்கக்கூடியதான் இந்த மேச ராசி. மேச ராசிங்கிறது நெருப்பு ராசியாக இருக்கிறதால இயல்பாகவே இவங்களுக்கு கோபம், முரட்டுத்தனம், அசட்டுத்தனமான தைரியம், தலைமை பண்போடு செயலாற்றக்கூடிய இந்த சிறப்பான குணம், இது எல்லாமே இந்த மேசராசி அன்புகளுக்கு இருக்கும். எதுலையுமே பயம் இல்லாமல் துணிச்சலாக செயல்படுவாங்க. தன்னம்பிக்கை, தைரியமாக எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சலுங்கிறது இருக்கும். கூடவே இவங்களுக்கு பிடிவாத குணமும் இருக்கும். அதே மாதிரி தனுசு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் தான். இவங்களுடைய ராசியோட அதிபதியாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். மேசராசி அன்புகள் தமிழ் கடவுளான அந்த முருகப்பெருமானோட கரத்தை பற்றிட்டு நீங்க எப்போதுமே வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில எப்போதுமே வெற்றி தான். மேச ராசின்னு சொல்லக்கூடியது மேச ராசியில அஸ்வினி, பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம் அடங்கும். மேச ராசியோட குணம்னு பார்க்குறப்ப மேசராசிக்காரங்களுடைய குணம் எப்போதுமே நீங்க சிங்கம் மாதிரியான குணங்களை கொண்டிருக்கக்கூடியங்க. அதாவது ராஜாவுக்கே உரிய கம்பீரம், ஒரு செயலாக இருக்கட்டும், ஒரு நீங்கள் செய்யக்கூடிய வேலையாக இருக்கட்டும், எதுலையுமே அப்படி ஒரு கம்பீரங்கிறது நிறைஞ்சிருக்கும். இந்த பொய் பித்தலாட்டம் பேசுகிறவங்களை கண்டாவே உங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி மற்றவங்க யாராவது கஷ்டத்தில் இருந்துட்டா ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்க குணங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி கூட பழகுறவங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறத சுலபமாகவே கண்டுபிடிச்சிருவீங்க. உங்களுடைய உருவ அமைப்புன்னு பார்க்குறப்ப நடுத்தர உயரம், கம்பீரமான தோற்றம் கொண்டவங்களா இருப்பீங்க. நிமிர்ந்த நேரான நட, கனிவான பார்வைக்கு சொந்தக்காரங்க. மற்றவங்களுடைய பார்வைக்கு நீங்கள் வெகுளி மாதிரி தான் இருப்பீங்க. இருந்தாலும் நீங்கள் நல்ல தீர்க்கமான ஆயுளும் கூடவே தெய்வ பக்தியும் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. பொறுமை மட்டும் உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் கடைப்பிடிக்கிறதே இல்லை. இதனால தான் சில நேரங்களில் பல பிரச்சனையை சந்திக்கக்கூடியவங்களாகவும் இருக்கிறீங்க. நினைச்சதை உடனே சாதிக்கணுங்கிற துடிப்புங்கிறது உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வீரம், கோபங்கிறது அதிகமாகவே வரும். மற்றவங்கள அடக்கி ஆட்சி செய்கிறதுலையும் அதிகாரம் செலுத்துறதுலையும் கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. தலைமை பண்பு கொண்டு திகழக்கூடிய வாய்ப்பு எல்லாமே மேசராசி அன்புகளுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஒரு சிறப்பான நிர்வாக திறமை, எதுலையுமே முதன்மையாக விளங்குறது, ஒளிவு மறைவு இல்லாமல் மனசுல இருக்கக்கூடிய பேசுறது, இது எல்லாமே மேசராசி அன்புகளுக்கு உங்கள் வாழ்க்கையில் அடிக்கடி நீங்கள் செய்வீங்க.
உங்ககிட்ட யார் அன்பு பாசமாக பழகுறாங்களோ அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, உங்களுடைய நிலைமையை கூட நீங்கள் தவிர்த்துட்டு அவங்களுக்கு ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. கூடவே நல்ல வாக்கு சாதனையும் கொண்டவங்க. நகைச்சுவை திறனுங்கிறது உங்களுக்கு அடிக்கடி உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். தைரியமானவங்களும் கூட. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் எளிமையாக சமாளிச்சுட்டு வந்துடுவீங்க. அதே மாதிரி நீங்கள் ஏற்றிருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும், எவ்வளவு தடைகள் வந்தாலுமே அதில் சிறப்பாக செயலாற்றுவீங்க. உங்களுடைய வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் அதே மாதிரி உங்கள் உழைப்பால் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அமைஞ்சிருக்கும். நவகிரக நாயகர்களே முதல்வராக சொல்லக்கூடிய சூரியன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் வரவுக்கு மேலே செலவு செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி கடுமையாக உழைக்கிறீங்க, அதிலிருந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கலங்கிற ஒரு மன வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது. இனி உங்களுக்கு இந்த காலகட்டம் சனி வக்கர பயிற்சியும் கூடவே நடக்க இருக்கிறதால பல அற்புதமான மாற்றம் நடக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் இனி ஒரு மந்தமான சூழ்நிலை எல்லாமே மாறி உங்களுக்கு நல்ல பலன் தான் அடுத்தடுத்து கிடைக்கும். சில நேரத்தில் நீங்கள் முதலீடு செய்யணும்னு கையில் பணம் வச்சிருப்பீங்க, ஆனால் அது வேறு ஒரு வேலைக்காக செலவாயிரும். பல தடுமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த நேரத்தில் நெருக்கமான நண்பர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உதவிக்கு வருவாங்க. கூடவே செவ்வாய் 1ஆம் இடத்துல பிறக்கிறாங்க. எதிர்பார்த்த வகையில நீங்க பல விஷயங்களை நிகழ்த்த போறீங்க. புதுசா வீடு வாங்கக்கூடிய எல்லா யோகமும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்கு. புதன் பகவான் 3, 4ஆம் இடத்துல இருக்கிறாங்க. ஆரம்பத்துல நீங்க ஒரு சில செயலுக்கு செய்யணும்னு நினைப்பீங்க, ஆனா அதுல ஒரு பல தடங்கள் ஏற்பட்டிருக்கும். காரியங்களில் ஒரு மிகப்பெரிய நன்மை ஏற்படாமல் இருந்திருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்க இருக்குது. குரு 2ஆம் இடத்துல இருக்கிறதால மங்கள நிகழ்ச்சி எல்லாமே உங்க வீட்டுல அதிகமா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுப செலவுகளும் உங்களுக்கு தொடர்ந்து அடிக்கடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால எப்போதுமே நீங்க சேமிக்கிற பழக்கம் வச்சிருக்கிறது நல்லது. சுக்கிரன் 3ஆம் இடத்துல இந்த காலத்துல இருக்கிறாங்க. குடும்பத்துல முதல்ல ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் நிலவும். எதை செய்யறது எதை விடுறதுங்கன்னு தெரியாம சில நேரங்களை திணறிடுவீங்க. இது வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்லதாவே அமையும். மனசுல இருக்கக்கூடிய கஷ்டம் எல்லாமே நீங்க போகுது. ரொம்ப நாளாவே ஒரு வாகனம் வாங்கணும்னு நினைப்பீங்க, அது எல்லாமே வாங்கி ஒரு கை கூடக்கூடிய நிலைமை, மனசுல ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நிலைமை தான். ராகு 12ஆம் இடத்துல இருக்கிறதால மற்றவங்களுடைய பேச்சை இந்த காலகட்டங்களில் நீங்க கேட்காம இருக்கிறது நல்லது. ஆன்மீக பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு நடக்கிறது நல்லது. உடல் ரீதியாக சில நேரங்களில் உங்களுக்கு ஆரோக்கிய தொந்தரவு ஏற்படலாம். அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் விலகும். போட்டிகளை கூட நீங்க எளிதாக வென்று ஒரு வெற்றி கொடி நாட்டக்கூடிய காலகட்டம் ரொம்ப தொலைவில் இல்லைங்கிறத நீங்க உணரணும். தொடர்ந்துமே உங்களுக்கு வக்கர பயிற்சி காலங்கள் நடக்க இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சனி பகவானால பல அற்புதமான மாற்றங்கள் நிகழ இருக்குது. தொடர்ந்து நீங்க சனீஸ்வர பகவானுக்கும் எள்ளெண்ணெயில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. சனிக்கிழமை நாட்கள்ல நீங்க காகத்திற்கு சாதம் வச்சு வழிபாடு செய்கிறது நல்லது. வாரத்தோட முன்பகுதியில் உங்களுக்கு கொஞ்சம் சுமாரான பலனா இருந்தாலுமே அடுத்து வரக்கூடிய வாரங்கள் உங்களுக்கு மனசுக்கு ஒரு திருப்திகரமான சூழ்நிலையாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன தேக ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் சீர்குலைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்திட்டு வாங்க.
வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம். இருந்தாலும் அது உடனே சரியாகிடும். சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் வேலை விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய முயற்சிகள் எல்லாமே ஒரு தனி கவனம் எடுத்து செயல்பட்டு வாங்க. அதனால பல வெற்றி கிடைக்கும். அதிகாரிகள் கூட உங்களுக்கு பாராட்டு தருவாங்க. இந்த காலகட்டங்களில் ஒரு தொழிலை செய்யலாம்னு நினைப்பீங்க, தொழிலை விரிவுபடுத்தலாம்னு நினைப்பீங்க. அதற்கான முயற்சி எல்லாமே இந்த காலத்தில் நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தை கவனிச்சுட்டு வர பெண்களாக இருந்தால் மனசில் அப்பப்போ லேசாக ஒரு சோர்வு மாதிரி ஏற்படுது. அது எல்லாமே நீக்கிட்டு தொடர்ந்து நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்பட பாருங்கள். அலுவலகம் போகிற பெண்களாக இருந்தால் பல சலுகைகள் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அதே மாதிரி மனசில் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையை உணர்ந்துட்டு வந்தீங்கன்னா தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அந்த வேலவனை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யறதும் கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். இந்த வாரத்தில் பொதுவாக பார்க்குறப்ப பணவரவு ஒரு பக்கம் இருந்தாலுமே சுப செலவு அடுத்தடுத்து இருக்கத்தான் செய்யும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறப்பையும் அவங்களுக்காக பரிஞ்சு பேசுகிறப்பையும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய குடும்ப தேவையை இனி வரக்கூடிய காலங்களில் சுப செலவுகள் அதிகமாக இருக்கிறதால தொடர்ந்து நீங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கையை கவனிக்கிறது நல்லது. சேமிக்கிற பழக்கம் உங்களுக்கு எப்போதுமே நல்லது. அதே மாதிரி வீணாக பேசுகிறத நீங்கள் கொஞ்சம் தவிர்த்துட்டு வாங்க. நீங்கள் பேசுகிற பேச்சு உங்களுக்கு எதிராகவே இந்த காலகட்டம் திரும்பலாம். அதனால் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்க சண்டை எல்லாமே நீங்கள் ஒரு ஒற்றுமை கூடும். பிள்ளைகளோட கொஞ்சம் நிதானமாக பேசிட்டு வர்றது இந்த காலத்தில் நல்லது. உறவினரிடமும் சரி நண்பர்களோட சரி நீங்கள் பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருந்துட்டு வந்தாவே உங்களுக்கு முந்தைய காலகட்டங்களில் சண்டை சச்சரவு ஏற்பட்டதெல்லாமே நீங்கி இனி ஒரு ஒரு நன்மையான சூழ்நிலை உண்டாகும். தொழிலாக இருந்தாலும் சரி வியாபாரமாக இருந்தாலும் சரி கொஞ்சம் வழக்கமான சூழ்நிலை தான் இந்த வாரத்தில் இருக்குது. வியாபாரம் மாதிரி விஷயங்கள் மட்டும் அப்பப்போ பிரச்சனைங்கிறது வந்து மறையும். இருந்தாலும் நீங்கள் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நீங்களே முன்னே நின்று செய்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. மற்றவங்க கிட்ட எந்த பொறுப்புமே இந்த காலத்தில் ஒப்படைக்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் அனுப்புகிற பொருள் வியாபாரிகளாக இருந்தால் அந்த பொருள் போய் உரியவங்களுக்கு சேருதாங்கிறத தொடர்ந்து கண்காணிச்சிட்டு வாங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க கூட வேலை செய்கிற பணியாளரோட கொஞ்சம் கவனமாக பேசி பழகிறது நல்லது. பெண்களாக இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதை தொட்டாலுமே உங்களுக்கு கொஞ்சம் கோவங்கிறது அதிகமாக தான் வரும். மனசை தேவையில்லாமல் குழப்பிக்கொள்ளாமல் நடக்கிற வேலையை பார்க்கறது நல்லது. நிம்மதியான சூழ்நிலையை தொடர்ந்து நீங்கள் ஏற்படுத்திட்டு வாங்க. அதே மாதிரி ஆரோக்கியமான தூக்கங்கிறது உங்களுக்கு அடிக்கடி தேவைப்படுது. இரவு நேரங்களில் சரியான தூக்கத்தை மேற்கொண்டு வர்றது நல்லது. அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு கூட உங்களுக்கு எதிர்காலத்தில் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் சில ஆலோசனைகளை பெறது இந்த காலகட்டங்களில் நல்லது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க கல்வி பற்றின அதிகமாக கவலைப்படாதீங்க. பாடங்களை நல்லா படிச்சுட்டு வர்றது நல்லது. நினைவாற்றலை அதிகப்படுத்தக்கூடிய செயல்களை எல்லாமே செஞ்சுட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை ஆனால் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வாங்க. முருகப்பெருமானை வணங்கிட்டு வாங்க. எல்லா நன்மைகளும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்படும்.
அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் பல நல்லவங்களுடைய தொடர்பு கிடைக்கிறதால மனசுல ஒரு உயர்ந்த எண்ணங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். பண வரவு உங்களுக்கு அதிகமாக இருந்தாலுமே கூடவே கொஞ்சம் சுப செலவும் அடுத்தடுத்து நடக்கும். அதனால சேமிக்கிற பழக்கம் நல்லது. மனசுல ஏதோ ஒரு கவலையோடு செயல்பட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் துணையோட அரவணைப்புங்கிறது தேவைப்படுது. அதனால நீங்க இருவருமே மனம் விட்டு பேசுறது நல்லது. கணவனோ மனைவியோ இருவரும் மனம் விட்டு பேசிட்டு வாங்க. இதனால மனசுல ஒரு உற்சாகங்கிறது பிறக்கும். ஒரு நல்ல முன்னேற்றம் இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்க மனசுலையும் சரி உங்க வீட்லேயும் சரி ரொம்ப நாளைக்கு பின்னாடி ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை நிகழப்போகுது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இது பொன்னான காலகட்டம். அதே மாதிரி புனித காரியங்கள்லாம் ஈடுபாடு அதிகரிக்கும், பணவரவு அதிகரிக்கும். இதனால மகிழ்ச்சி ஏற்படும். தேவையில்லாத செலவு மட்டும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருங்க. வழக்கு மாதிரி விஷயங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெற்றி கிடைக்கும். கார்த்திகை 1ஆம் பாத உடையவங்களுக்கு தன வரவுங்கிறது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு. நல்ல ஒரு இனிய பயணங்கள் எல்லாமே மேற்கொள்ள போறீங்க. நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றி கிடைக்கும். புதுசா சாதனைகள் பல செய்ய போறீங்கன்னு சொல்லலாம். வியாபார விஷயமா கூட ஒரு நல்ல செய்தி கிடைக்க போகுது.